நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ பாருங்கள், இது பிரண்டை. இந்த பிரண்டை வந்து துவையல் அரைக்கிறதுக்காக இந்த இளம் பிரண்டையாக இருக்குது பாருங்கள். இந்த இளம் பிரண்டையை நம்ம வந்து அறுவடை பண்ணுறதுக்காக பாருங்கள் கத்தி. இளம் பிரண்டையை அறுவடை பண்ணி போய் துவையல் அரைக்க போகிறோம். இந்த பிரண்டை மூலிகையானது வஜ்ரவெளின்னு சொல்லுவாங்க. எலும்புகளை பலப்படுத்தக்கூடியது இந்த பிரண்டை மூலிகையானது. முன்பெல்லாம் பார்த்திங்கன்னா நமது முன்னோர்கள் வந்து பிரண்டை துவையல் அதிகமாக சேர்த்துக்கிட்டாங்க. அந்த வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் அனைத்துக்கும் அந்த பிரண்டை மூலிகையானது அற்புத குணமளிப்பதாக உள்ளது. பாருங்கள், நம்ம அறுவடை பண்ண போகிறோம். இந்த பிரண்டை மூலிகையானது பார்த்திங்கன்னா நம்ம அறுவடை பண்ணிகிட்ருக்கோம். பாருங்கள், அறுவடை பண்ணுறோம். இது எதுக்காகனா துவையல் அரைக்க போகிறோம். இந்த மேல் தோலை சீவிப்புட்டு நம்ம துவையல் அரைச்சி அல்லது சட்னி பண்ணும்போது எலும்புகளை பலப்படுத்தக்கூடியது இந்த பிரண்டை மூலிகையானது. கத்தியை கொண்டு தான் இருக்கிறோம். கையால் உடைச்சா வந்துடும். பார்த்திங்கன்னா ஃபாரஸ்ட்டு தான், வனத்தில் தான் இருக்குது. இயற்கையாக விளையக்கூடியது தான்.